ஹலோ காய்ஸ், இந்த Sanchana இந்த பொண்ணு பாத்தீங்களா, இதனோட தொல்லை வந்து தாங்கவே முடியல. இது வந்து பாத்தீங்கன்னா Muthu வை வந்து போட்டு தள்ளும் போல இருக்கு. காய்ஸ், இப்ப நான் லைவை பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். ஸோ என்ன நடந்தது பாத்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா இது வந்து கேர்ள்ஸ் டீம் கூட இருந்துட்டு இருக்கும். இது மாதிரி கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் இருக்கும்போது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா மாத்திட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு சின்ன குட்டி குட்டி குரூப் அவங்க பிடிச்சவங்க கிட்ட போயிட்டு பேசிட்டு இருப்பாங்க. இப்போ Sanchana இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா Muthu கூடயே தான் வந்து பேசிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. ஆல்ரைட், ஸோ Muthu கூடயே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கூட பாத்தீங்கன்னா சிக்கன் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ நடுவில் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மஞ்சரி, நடுவில் Sanchana, இங்க வந்து Muthu, மூணு பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ நடுவில் வந்து இந்த மாதிரி பாட்டு வேற பாடிட்டு இருக்காங்க. சும்மா அது கேட்க முடியல, அது ஏதோ ஒரு பாட்டு பாடுன்னு பாடிட்டு இருக்காங்க. தலை முடியல வாரி முன்னாடி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஆயிட்டு இருக்குன்னா, இவங்க வந்து மைக்கு சரியா போடாம விட்டுட்டு இருக்காங்க போல இருக்கு Sanchana. ஓகே, முடி வந்து கவர் ஆயிட்டு இருக்கா இல்ல மைக்கு சரியா போடல தெரியல. Big Boss உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு, Sanchana மைக்கை ஒழுங்கா போடுங்கன்னு. ஸோ இப்போ வந்து இந்த Big Boss சீசன்ல என்ன ரூல்னா, மைக்கு யாராவது சரியா போடல இல்ல அவங்க தூங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க தான் டாஸ்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்கு. ஸோ Sanchana பக்கத்துல இருக்குது யாரு? Muthu. ஆல்ரைட், ஸோ உடனே தீபக் எழுந்துக்கிறாரு. Big Boss வாய்ஸ் கேட்டோன்னா எழுந்து போயிட்டு பாக்குறாரு. பார்த்தா உடனே Sanchana வந்து பே பே பேன்னு முடிக்கிறாங்க. அப்போ மஞ்சரி சொல்றாங்க, உன்னோட முடியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்றாங்க. ஏன்னா முடியெல்லாம் வந்து ஃபுல்லா கவர் ஆயிடுச்சு, மைக் மேல வாய்ஸ் சரியா வரல. ஸோ எங்க முடியெல்லாம் கவர் பண்ண உடனே Muthu பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கிருந்து எஸ்கேப் ஆக பாக்குறாரு. ஸோ Muthu வாங்க சாப்பிட்டாங்க டாஸ்க் பண்ணலாம் அப்படின்னு உடனே Sanchana சிரிச்சிடுறாங்க. சரிங்களா? சிரிச்ச உடனே தீபக்கு கோவம் வந்தது. ஏன்னா தப்பு பண்ணது Sanchana, இப்ப டாஸ்க்கு யாருக்கு? Muthu க்கு. Sanchana சிரிச்ச உடனே தீபக் சொல்றாரு, மா சிரிக்காத, நீ பண்ண தப்புக்காக இப்ப Muthu பாரு டாஸ்க் பண்றாரு அப்படின்னு சொன்னதுக்கு, அப்போ நான் சிரிக்க கூடாதா? ஒரு மனிதனின் இயல்பு தானே சிரிப்பு, நான் சிரிக்க கூடாதா சிரிக்க கூடாதா அப்படின்றாரு. Muthu சொல்றாரு, நீ சிரிக்கலாம், உனக்கு சிரிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, பட் இப்ப வந்து நீ சிரிக்கிறது தப்பு, சரிங்களா? உன்னாலதான் வந்து தப்பு வந்து இவரு நீ பண்ண தப்பாலதான் இப்ப Muthu வந்து டாஸ்க்கு கஷ்டத்தை அனுபவிக்க போறாரு, சரிங்களா? நீ பண்ண தப்பு பண்ணி விட்டுட்டு அதை வந்து நீ வந்து சிரிக்கிற, சரிங்களா? தப்பு பண்ணது மட்டும் இல்லாம சிரிக்கிற, அது இன்னும் தப்பு. அப்படி அப்பெல்லாம் சிரிக்கூடாது அவ்வளவுதானே, நான் சிரிக்கூடாது அவ்வளவுதானே, சரி நான் சிரிக்கலாம், ஓ சிரிக்கல, இதே தான் சொல்றாரு தீபக். அம்மா நீ சிரிமா, நீ சிரிமா, நீ போமா அப்படின்னு சொல்லிடுறாரு. சோ தீபக்கு வந்து Muthu க்கு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன டாஸ்க்னா, எல்லார்கிட்டையும் போயிட்டு சொல்லணும், இந்த மாதிரி மைக்கை ஒழுங்கா போடணும், மைக்கை போடாம விட்டுட்டீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்க கஷ்டம், அவங்க தான் டாஸ்க் பண்ணணும். நீங்க முடி வாரி விட்டுருந்தீங்கன்னா மைக்கு மேல முடி இருந்தா அந்த முடியை தள்ளி விடுங்க, ஸோ எல்லாம் ஒழுங்கா பார்த்துக்கோங்க, இல்லைன்னா டாஸ்க் பண்ண வேண்டியது இருக்கும் சொல்லிட்டு எல்லாரிடமும் சொல்லிட்டு இருக்காரு, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து டாஸ்க் மாதிரி போயிட்டு இருக்கு. அப்புறம் Sanchana மறுபடியும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. அப்புறமா சாஞ்சனாவை கூப்பிட்டு வச்சு Muthu அட்வைஸ் பண்றாரு, இங்க பாருப்பா, நீ வந்து சாப்பிட்டுட்டு இருக்க, நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன், சரிங்களா? முடி வந்து பட்டு உன்னோட மைக்கு மறைஞ்சதால Big Boss சொல்லிட்டாரு மைக்கை ஒழுங்கா போடுங்கன்னு. ஸோ டாஸ்க்கு எனக்கு வந்துருச்சு, நீ சிரிச்சிட்ட, தீபக்கும் சிரிக்காதுன்னு சொன்னார், அப்படி இருந்து சிரிச்சிட்ட. ஸோ நம்ம எல்லாருக்கும் என்ன நடந்தது தெரியும். ஆல்ரைட், வெளியில பாக்குற வியூவர்ஸ்க்கு அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, இவ்வளோ பிரச்சனையிலும் இந்த பொண்ணு சிரிக்குது பாரு அப்படின்ட்டு உன்னதமா தப்பா நினைப்பாங்க Sanchana. ஸோ உன் பேர் தான் அடி வாங்கும், உன்னோட ஓட்டிங்கு கம்மியாயிடும், ஸோ பார்த்துக்கோ அப்படின்னா. அப்போ கூட Sanchana வந்து இல்லைன்னா நான் சிரிச்சது வந்து அவர் ஏன் அப்படி சொல்லலாம், என்னை சிரிக்கக்கூடாது அவர் எப்படிமா சொல்லலாம், அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னா அப்படிதான் அவ Sanchana வந்து இன்னும் மெச்சூர்டு இல்லாம அவங்க சொல்றது இதுதான். ஏன் Sanchana இன்னும் மெச்சூர்டு இல்லை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, என்ன சொல்றாங்க, எப்போ என்ன பண்ணணும், எப்போ என்ன பேசணும் அப்படிதான் தெரியாம சிரிக்க கூடாங்க. அது அவளுக்கு வந்து என்ன சிரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு தீபாக், அதுதான் வந்து அவங்க மைண்ட்ல இருக்கு, வேற எதுவுமே அவங்க இல்லை. சரி, இனிமே மைக் ஒழுங்கா போடுறோம்னு அவங்க சொன்ன மாதிரி தெரியல, இவர் கஷ்டப்படுறாரே அதுவும் அவங்களுக்கு தெரியல, தீபக்கு என்ன சிரிக்கூடாது சொல்லிட்டாங்க, இப்படிதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ Sanchana வந்து பாத்தீங்கன்னா Muthu கூடவே சுத்திட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து Sanchana சொல்றாங்க, உங்களால நான் எத்தனை தடவை இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேன், இதுக்கு முன்னாடி நானும் பண்ணியிருக்கேன்ல அப்படிலாம் சொல்றாங்க. ஸோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Muthu மோஸ்ட்லி சிரிச்சிருக்க மாட்டாரு, பட் இப்போ நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு வந்து Sanchana பண்ணிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. ஸோ நான் லைவை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ இன்னும் போயிட்டு நான் லைவை பார்த்துட்டு அடுத்தது என்ன நடக்குது சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஆல்ரைட், இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.